ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டோட்டலாக நமக்கு வந்து எழுபது கேள்விகள் கேட்பாங்க. இந்த எழுபதில் வந்து நாற்பத்தஞ்சு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவுன்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் நாலேஜ். இந்த நாற்பத்தஞ்சில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஷின் வந்து சிக்ஸ் டு டென்த்து அறிவியல் சமூக அறிவியல்லேருந்து தான் கொஷின்ஸ் இருக்கும். மீதி அஞ்சு கொஷின்ஸ் வந்து நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த பிசி எக்ஸாமோட பொது அறிவு பார்ட் இருக்குல்ல, அதாவது இந்த நாற்பத்தஞ்சு இந்த நாற்பத்தஞ்சு கேள்விகளோட ஸ்கூல் புக் ப்ரூஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட்லேருந்துமே எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அறிவியல்லேருந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க, சமூக அறிவியல்லேருந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதை வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர பிசி எக்ஸாமுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த ப்ரூஃப் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்றது பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வரப்போகிற பிசி எக்ஸாமில் வந்து எழுபதுக்கு அறுபத்தஞ்சு ப்ளஸ் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram குரூப் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிசி எக்ஸாமுக்கான G K batch, psychology batch, test batch எல்லாமே இந்த வீக்கில் லைனாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு உடனே அப்டேட்ஸ் வேணும்னா Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பொது அறிவில் வந்து டோட்டலாக நாற்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்களா? இந்த நாற்பத்தஞ்சில் வந்து முப்பத்தி ஒன்பது கேள்விகள் அறிவியல் சமூக அறிவியல் கேட்டிருக்காங்க, ஆறு வந்து நடப்பு நிகழ்வுகள் கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல்லேருந்து மட்டுமே டோட்டலாக இருபத்தெட்டு கேட்டிருக்காங்க அந்த முப்பத்தி ஒன்பதில். நெக்ஸ்ட்டு அறிவியல்லேருந்து மட்டுமே டோட்டலாக எவ்வளோனா லெவன் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இருபத்தெட்டு சமூக அறிவியலில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எட்டு கேட்டிருக்காங்க, செவன்த்தில் கேட்கவே இல்லை, எயித்தில் எட்டு கேட்டிருக்காங்க, நைன்த்தில் மூணு கேட்டிருக்காங்க, டென்த்தில் ஒன்பது கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா நீங்கள் வந்து எந்த ஸ்டாண்டர்டையும் ஸ்கிப் பண்ண முடியாது. சிக்ஸ்த்தில் எட்டு கேட்டிருக்காங்களா, அப்போ இதுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் படிக்கணும். செவன்த்தில் கேட்காதனால இந்த வாட்டி கேட்க மாட்டாங்கன்னு நீங்கள் விடவும் முடியாது. ஏன்னா போன வாட்டி சிக்ஸ்த்தில் கேட்டிருக்காங்கன்னா இந்த வாட்டி செவன்த்லேயும் கேட்கலாம்ல. எயித்து நைன்த்து டென்த்து எதையுமே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. அதே மாதிரி இங்கே அறிவியல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ரெண்டு தான் கேட்டிருக்காங்க, செவன்த்தில் ரெண்டு, எயித்தில் கேட்கவே இல்லை, நைன்த்தில் நாலு, டென்த்தில் மூணு கேட்டிருக்காங்க. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து பத்து கொஷின் வந்திருக்கு, செவன்த்தில் ரெண்டே ரெண்டு தான் கேட்டிருக்காங்க, எயித்தில் எட்டு, நைன்த்தில் ஏழு, டென்த்தில் பன்னெண்டு, கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஆறு, டோட்டலாக நாற்பத்தஞ்சு கேள்விகள் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இப்போ இந்த சமூக அறிவியலில் வரலாறுலேருந்து பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க, புவியியல்லேருந்து ஒன்பது கேள்விகள், குடிமையியல்லேருந்து ஆறு, பொருளாதாரத்திலேருந்து மூணு, இயற்பியல்ல ரெண்டு, வேதியியல்ல நாலு, உயிரியல்ல அஞ்சு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக இப்போ வந்து கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்க, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம். ஆன்சர் வந்து செம்பு. இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியலோட டேர்ம் ஒன்ல இருக்கு. டேர்ம் ஒன்ல வரலாறுல சாப்டர் த்ரீல இருக்கும். நெக்ஸ்ட் தவறான இணையை கண்டறிக. இதுல தப்பு வந்து சேர நாடு, சேலம், கர்நாடகம், நாமக்கல்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. கரெக்டான ஆன்சர் இதுதான். சேலம் வந்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். இது எங்க இருக்குன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியல் டேர்ம் ஒன்ல ஹிஸ்ட்ரியில சாப்டர் ஃபோர்.
நெக்ஸ்ட்டு, முல்லை நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆநிரை மேய்த்தல். இங்கே பாருங்க, முல்லை வந்து ஆநிரை மேய்த்தல். இது வந்து சிக்ஸ்த்து சமூக அறிவியல்ல டேர்ம் த்ரீல இருக்கு, வரலாறு சாப்டர் ஒன். நெக்ஸ்ட், எந்த இரண்டு நாட்களில் புவியின் அனைத்து பகுதிகளிலும் பகல் மற்றும் இரவு பொழுது சமமாக காணப்படும்? ஆன்சர் வந்து மார்ச் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி மூணு. மார்ச் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி மூணு சம பகலிரவு நாட்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்து சமூக அறிவியல்ல டேர்ம் ஒன் தான் இது. ஆனால் புவியியல்ல சாப்டர் ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட்டு, உலகின் மிக ஆழமான அகழி எது? ஆன்சர் வந்து மரியானா அகழி. இங்கே இருக்கு மரியானா அகழி. இது எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்து சமூக அறிவியல் டேர்ம் ஒன், டேர்ம் ஒன்ல புவியியல்ல சாப்டர் டூவில் இருக்கு. நெக்ஸ்ட் பொறுத்துக. பரதநாட்டியம் வந்து தமிழ்நாடா? நெக்ஸ்ட்டு பாங்க்ரா வந்து பஞ்சாப். இங்கே பாருங்க, பஞ்சாப் வந்து பாங்க்ரா. நெக்ஸ்ட்டு குச்சிப்பிடி வந்து ஆந்திர பிரதேஷ். அதுக்கப்புறம் மணிப்பூரி வந்து மணிப்பூர். இந்த மணிப்பூரி மணிப்பூர் நமக்கு பார்த்தாலே தெரியும். பரதநாட்டியம் தமிழ்நாடு தெரியும். இந்த பாங்க்ரா பஞ்சாப் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடலாம் ஆப்ஷன் சின்ட்டு. இது வந்து சிக்ஸ்த்து சமூக அறிவியலில் டேர்ம் ஒன்ல இருக்குது, குடிமையியலில் சாப்டர் ஒன். நெக்ஸ்ட் வந்து கூற்று காரணம். வாக்கியம் ஒன் பாருங்க. இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம். இது ஆனந்த மடம் என்ற நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது. இங்க பாருங்க, தேசிய பாடல் வந்து வந்தே மாதரம் ஆனந்த மடம் என்ற நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது. கரெக்ட். நெக்ஸ்ட் வாக்கியம் இரண்டு வந்து வந்தே மாதரம் என்ற பாடலை இயற்றியவர் பிங்காலி வெங்கையா. ஆனா பிங்காலி வெங்கையா யாருன்னா நம்மளோட தேசிய கொடி இருக்குல்ல, அதை அதை வடிவமைச்சவர் தான் இவர். ஸோ செகண்ட் வந்து தப்பு. இந்த கொஷின் வந்து சிக்ஸ்த்து சமூக அறிவியல்ல டேர்ம் டூல இருக்கு, குடிமையியலோட சாப்டர் ஒன். நெக்ஸ்ட், கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு இவ்வாறு கூறியவர் யார்? கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு மகாத்மா காந்தி. இது எங்க இருக்குன்னா சிக்ஸ்த்து சமூக அறிவியல்ல டேர்ம் டூல இருக்கு. டேர்ம் டூல தான் பொருளாதாரம் இருக்கும், அங்கே சாப்டர் ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட், பின்வருவனவற்றுள் எதனை எளிதாக அமுக்க இயலும்? அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வாயு. அதனால ஈஸியாக வந்து அழுத்த முடியும். சிக்ஸ்த்து அறிவியல் டேர்ம் ஒன் வேதியியல்ல சாப்டர் த்ரீல இருக்கும். நெக்ஸ்ட்டு, டேஷ் உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு. ஆன்சர் வந்து தேங்காய் ஓடு. இது வந்து புக் பேக் கொஷின் தான். சிக்ஸ்த்து அறிவியல் டேர்ம் த்ரீல உயிரியல்ல சாப்டர் ஃபோர்ல இருக்கு. நெக்ஸ்ட்டு, பால் தயிராதல் என்பது ஒரு டேஷ் ஆகும். ஆன்சர் வந்து நொதித்தல் வினை. ஸ்கூல் புக்கில் வந்து பால் தயிராதலுக்கு வந்து மீளா வினைன்னு சொல்லியிருப்பாங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு பாக்ஸ் கொஷினில் நொதித்தல் வினைனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ரெண்டுத்துக்குமே வந்து மார்க் வாங்க முடியும். இந்த மீளா வினை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த் அறிவியலில் டேர்ம் டூவில் இருக்குது, வேதியியல் சாப்டர் த்ரீ. எஸ்ஐ அதுக்கப்புறம் பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம ப்ரூஃப் காமிச்சு கண்டிப்பாக மார்க் வாங்க முடியும். சிக்ஸ்த்தில் ஒரு டேட்டா இருக்குது, செவன்த்தில் ஒன்று இருக்குது, எயித்தில் ஒன்று இருக்கா?
பரவாயில்ல, அந்த கொஷின் அவங்க கேட்டிருக்காங்கன்னா இந்த மூணு டேட்டாவையும் நீங்கள் ப்ரூஃப் காமிச்சு மூணுத்துக்குமே வந்து மார்க் வாங்க முடியும். ஸ்கூல் புக்கில் அந்த டேட்டா இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அதுக்கு மார்க் வாங்க முடியும். அதனால் ஸ்கூல் புக்கில் தப்பாகவே இருந்தாலும் அதை வந்து நோட் பண்ணி படிங்க, நம்ம வந்து மார்க் வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு, செயற்கை இழைக்கான எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் வந்து நைலான். நைலான் தான் செயற்கை இழை. செவன்த்து அறிவியலோட டேர்ம் த்ரீல வேதியியல்ல இருக்கும் சாப்டர் த்ரீல. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. போர்ச்சுகீசியர்கள் வந்து கொச்சின், போர்ச்சுகீஸ்லேருந்து தான் வாஸ்கோடகாமாலாம் வந்திருப்பாங்க. கொச்சினில் வந்து வர்த்தக மையத்தை நிறுவியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு டச்சு, டச்சு வந்து பழவேற்காடு, டச்சு வந்து பழவேற்காடு. நெக்ஸ்ட்டு ஃப்ரெஞ்சு வந்து பாண்டிச்சேரி, ஃப்ரெஞ்சு வந்து பாண்டிச்சேரி. நெக்ஸ்ட்டு டேனிஷ் வந்து டிராங்குபார். இந்த டிராங்குபாரை தான் தரங்கம்பாடின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் கரெக்ட் தான். ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இது எங்கே இருக்குன்னா எயித்து சமூக அறிவியலோட வரலாறுல சாப்டர் ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? ஆன்சர் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூரோட மூத்த சகோதரர். எயித்து சமூக அறிவியல்ல வரலாறுல சாப்டர் டூவில் இருக்கு. நெக்ஸ்ட் திப்பு சுல்தான் எந்த போரில் கொல்லப்பட்டார்? ஆன்சர் வந்து நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர். இங்கே பாருங்க, நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர், போரோட இறுதியில வந்து திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார்னு கொடுத்துருப்பாங்க. எயித்து சமூக அறிவியல்ல வரலாறுல சாப்டர் டூ. நெக்ஸ்ட் பொறுத்துக. ஐசோதேர்ம், இது வந்து சமவெப்ப கோடு. ஐசோதேர்ம் சமவெப்ப கோடு. நெக்ஸ்ட் ஐசோஹெல், ஐசோஹெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோஹெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு. நெக்ஸ்ட் ஐசோபார், இது வந்து சம காற்றழுத்த கோடு. ஐசோபார் வந்து சம காற்றழுத்த கோடு. நெக்ஸ்ட் ஐசோஹைட்ஸ் வந்து சம மழையளவு கோடு. ஐசோஹைட்ஸ் வந்து சம மழையளவு கோடு. எயித்து சமூக அறிவியல்ல புவியியல்ல சாப்டர் டூவில் இருக்கும். நெக்ஸ்ட்டு கூற்று ஒன் வந்து நைல் நதி ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுகிறது. நைல் நதி ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுகிறது. கரெக்டு. நெக்ஸ்ட் கூற்று இரண்டு வந்து சாம்பசி நதி நைஜீரியாவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படுகிறது. இங்க பாருங்க, சாம்பசி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தென்னாப்பிரிக்காவோட வாழ்வாதார நதி. சரிங்களா? நைஜீரியா வராது, தென்னாப்பிரிக்கா வரும். ஸோ செகண்ட் வந்து தப்பு. ஆன்சர் வந்து அப்போது ஒன் மட்டும் சரி. எயித்து சமூக அறிவியல்ல புவியியல்ல சாப்டர் செவன்ல இருக்கு. இங்கே நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல இந்த வாழ்வாதார நதி இதை வந்து போல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தைன்றதையும் போல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ புக்குள்ளே கேட்குறாங்கன்னா நம்ம வந்து புக்குள்ளே போய் ரொம்ப டெப்த்தாலாம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி போல்ட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பார்ட்டை மட்டும் நீங்கள் தேடி தேடி படித்தாலே போதும், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொஷினையும். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஆளுநர் வந்து மாநில தலைவர். நெக்ஸ்ட் முதலமைச்சர் வந்து அரசாங்கத்தின் தலைவர். சபாநாயகர் வந்து மக்களவை தலைவர். துணை ஜனாதிபதி வந்து மாநிலங்களவை தலைவர். எயித்து சமூக அறிவியல்ல குடிமையியல்ல சாப்டர் ஒன்ல இருக்கு. மாநில அரசுன்னு இருக்கும்.
அதே மாதிரி டென்த்து சமூக அறிவியல் குடிமையியல்லையும் மாநில அரசுன்னு இருக்கும், அங்கேயும் வந்து கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு படிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பேசிக் கொஷின்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பொறுத்துக. மத்திய தொழில் பாதுகாப்பு படை முக்கியமான உள்கட்டமைப்புகளை பாதுகாக்க. இங்கே இருக்கு மத்திய தொழிலக பாதுகாப்பு படை வந்து முக்கிய அரசாங்க கட்டடங்களை பாதுகாப்பது. நெக்ஸ்ட் டெல்லி மெட்ரோ பாதுகாப்பு, அதுக்கப்புறம் விமான நிலைய பாதுகாப்பு, இதெல்லாம் வந்துடும். நெக்ஸ்ட் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்க. மத்திய ரிசர்வ் காவல் படை உள்நாட்டு பாதுகாப்பு. நெக்ஸ்ட் எல்லை பாதுகாப்பு படை இந்தியா மற்றும் பாகிஸ்தான், வங்காளதேசம் போன்ற அண்டை நாடுகளுக்கான எல்லை பாதுகாப்பு. இது பேரை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். எல்லை பாதுகாப்பு படை இந்தியாவோட எல்லையை வந்து பாதுகாக்கிறது. இது மூணு தெரிஞ்சிச்சுன்னா தேசிய பாதுகாப்பு படை வந்து பயங்கரவாத தாக்குதலை கையாள. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷனே வரும். இது வந்து எயித்து சமூக அறிவியலில் குடிமையியலில் சாப்டர் சிக்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பொதுத்துறை டேஷ் உடையது சேவை நோக்கம். பேசிக் கொஷின் தான், புக் பேக் தான். எயித்து சமூக அறிவியல் பொருளாதாரத்தோட சாப்டர் டூவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று, கடியலூர் உத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூம்பட்டினம் குறித்து பட்டினப்பாலை என்ற நெடிய பாடலை இயற்றியுள்ளார். இங்கே இருக்கு பாருங்க, அப்படியே இருக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட் வாக்கியம் இரண்டு வந்து சோழ மன்னர்களில் தலை சிறந்தவராக கரிகாலன் போற்றப்படுகிறார். சோழ மன்னரோட தலை சிறந்த மன்னர் யாருன்னா கரிகால் சோழன். ரெண்டுமே கரெக்டு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து சமூக அறிவியல் வரலாறுல சாப்டர் த்ரீல இருக்கு. நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று, கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோடுக்கு அருகில் உள்ளது. கொடுமணல் வந்து தமிழ்நாட்டில் ஈரோடுக்கு பக்கத்தில் இருக்கு. கரெக்ட். தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட மட்கல பொறிப்புகள்னு. இந்த கொடுமணல் கீழே வந்து இந்த டயக்ராமில் இதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை எங்கே இருக்குன்னா நைன்த்து சமூக அறிவியலில் வரலாறுல சாப்டர் த்ரீல இருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இங்கிலாந்து. இந்திய தேர்தல் முறை வந்து இங்கிலாண்டோட தேர்தல் முறையை பின்பற்றி இருக்கும். நைன்த்து சமூக அறிவியல்ல குடிமையியல்ல சாப்டர் டூ. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் எந்த ஒரு சேர்மம் தீயணைப்பானில் பயன்படுகிறது? இங்கே பாருங்க, சோடியம் பைகார்பனேட் என்ஏஹெச் சிஓ த்ரீன்னு சொல்லுவாங்க. தீயணைப்பானில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. So answer option C. Ninth அறிவியலில் வேதியியலில் சாப்டர் ஃபோர்டீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி பிசிஜி. பிறந்த குழந்தை பிசிஜி. நைன்த்து அறிவியலில் உயிரியலில் சாப்டர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. நெக்ஸ்ட் டைஃபாய்டு தொற்றை தடுக்க எத்தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து டிஏபி. டைஃபாய்டுக்கு வந்து இதை வந்து செலுத்துகிறாங்க. நைன்த்து அறிவியலில் உயிரியலில் சாப்டர் டுவெண்ட்டி டூ. நெக்ஸ்ட்டு சோற்று கற்றாழை இலைகள் டேஷை குணப்படுத்த பயன்படுகிறது. தோல் எரிச்சல். பேசிக் கொஷின் தான். சோற்று கற்றாழைன்னா ஆலோவேரான்னு சொல்லுவாங்க. இதோட இலை வந்து தோல் நோய்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைன்த்து அறிவியலில் உயிரியலில் சாப்டர் டுவெண்ட்டி த்ரீ.
நெக்ஸ்ட் பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பன்னாட்டு சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டென்த்து சமூக அறிவியலில் வரலாறுல சாப்டர் ஒன்ல இது இருக்குது. நெக்ஸ்ட் பொறுத்துக. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜ். ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜ். சுவாமி தயானந்த் சரஸ்வதி ஆரிய சமாஜ். சுவாமி தயானந்த் சரஸ்வதி மற்றும் ஆரிய சமாஜம்னே டைட்டில் இருக்கும். ஜோதிபா பூலே சத்திய சோதக் சமாஜ். ஜோதிபா பூலே வந்து உண்மையை நாடுவோர் சங்கம்னு சொல்லுவாங்க, அதுதான் சத்திய சோதக் சமாஜ். நெக்ஸ்ட் ராமலிங்க சுவாமிகள் வந்து சமரச வேத சன்மார்க்க சங்கம். ராமலிங்க சுவாமிகள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் ஆரம்பிச்சிருப்பார் சமரச வேத சன்மார்க்க சங்கம். டென்த்து சமூக அறிவியலில் வரலாறுல சாப்டர் ஃபைவ்ல இருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆகும்? ஆன்சர் வந்து ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் வந்து உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். உலகத்திலேயே வந்து மிக பழமை. அப்போ இந்தியாவிலையும் இதுதான் வரும். டென்த்து சமூக அறிவியலில் புவியியலில் சாப்டர் ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் மும்பை ஹை எண்ணெய் வயல். மும்பை ஹை எண்ணெய் வயல் வந்து ஐந்து சதவீதம் மிகப்பெரியது. எங்க இருக்கு? டென்த்து சமூக அறிவியலில் புவியியலில் சாப்டர் ஃபோர்ல இருக்கு. நெக்ஸ்ட்டு இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் மும்பை. இந்திய அணு மின்சக்தி நிறுவனம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற மும்பையில் இருக்கு. நெக்ஸ்ட் இந்திய சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல்லி. இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் வந்து புதுடெல்லி. நெக்ஸ்ட் இந்திய நிலக்கரி நிறுவனம் கொல்கட்டா. இந்திய நிலக்கரி நிறுவனம் வந்து மேற்கு வங்காளத்தில் கொல்கட்டாவில் இருக்கு. நெக்ஸ்ட் இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் நாக்பூர். நாக்பூரில் வந்து இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் இருக்கு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இது வந்து டென்த்து சமூக அறிவியலில் புவியியலில் சாப்டர் ஃபோரில் இருக்கு. நெக்ஸ்ட் வாக்கியம் ஒன், வடகிழக்கு பருவக்காற்றால் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதி மிக அதிக மழையை பெறுகின்றன. இது வந்து கரெக்டு தான். வடகிழக்குனால தான் அதிகமான ரெயின்ஃபால் வரும். வாக்கியம் இரண்டு பாருங்க. தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகள் நூறு முதல் இரநூறு சென்டிமீட்டர் மழையையும் வடமேற்கு தமிழகம் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழையை பெறுகின்றன. ஸோ இது வந்து கிழக்கு கடற்கரை பகுதி வந்து நூறுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர் வரை மழையை பெறுகின்றன கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பொதுவாக தமிழ்நாட்டோட கடற்கரை பகுதின்னு சொல்லியிருக்காங்களா? அதே மாதிரி செகண்ட் ஸ்டேட்மெண்ட்ல வந்து இங்கே வடமேற்கு தமிழகம் வந்து ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் புக்கில் வந்து மத்திய அதுக்கப்புறம் வடமேற்கு பகுதி இந்த இடத்துல வந்து ஐம்பதுலேருந்து நூறுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கரெக்டு. ஸோ இது வந்து அஃபிஷியல் கீ வந்து என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரியும்னா இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் சொல்கிறீங்களா? அதாவது இருபத்தி மூணாவது கேள்வி அஃபிஷியல் கீழே இது வந்து கரெக்ட் கொடுத்தாங்களா தப்பு கொடுத்தாங்களா என்னன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நம்ம டென்த்து சமூக அறிவியலில் புவியியலில் சாப்டர் சிக்ஸில் இருக்குது. சரிங்களா? புக்குள்ளேருந்து கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கூற்று காரணம் எல்லாமே புக்குள்ளேருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் வேளாண் பருவமான நவரையின் அறுவடை காலம் பிப்ரவரி டு மார்ச். நவரை அதோட அறுவடை காலம் வந்து பிப்ரவரி டு மார்ச். டென்த்து சமூக அறிவியலில் புவியியலில் சாப்டர் செவனில் இருக்குது.
நெக்ஸ்ட்டு, இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. டென்த்து சமூக அறிவியலில் குடிமையியலில் சாப்டர் ஒன்ல இருக்குது. இங்கே வர nineteen forty nine November twenty six வந்து அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடைமுறைக்கு வந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று, வருமான வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகின்றது. வாக்கியம் இரண்டு வந்து வருமான வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியதாகும். அப்படியே இங்கே இருக்கு, வருமான வரி வந்து தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகிறது. இந்த வரி வந்து வசூலிக்கப்படும் விகிதம் வந்து வருமான அளவை பொறுத்து மாறப்படக்கூடியதாகும். டென்த்து சமூக அறிவியலில் பொருளாதாரத்தில் சாப்டர் ஃபோரில் இருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசை வேகம். ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை நீங்கள் மேலே வீசுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட ஸ்பீடு வந்து அப்படியே கம்மியாயிட்டு தானே கீழே வந்து விழும். ஏன்னா புவியீர்ப்பு விசை வந்து கீழ் நோக்கி இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து படிப்படியாக குறையும். இது எங்கே இருக்குன்னா, பொருள் ஒன்று வந்து மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசை வேகம் படிப்படியாக குறையும். டென்த்து அறிவியல்ல இயற்பியல்ல சாப்டர் ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட், கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய உதவுவது குழி லென்ஸ். குழி லென்ஸோட பயன்பாடுல வந்து கிட்ட பார்வை எனும் பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுகின்றன. டென்த்து அறிவியல்ல இயற்பியல்ல சாப்டர் டூ. நெக்ஸ்ட், இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர் யார்? Charles Darwin. டார்வினோட முக்கியமான புக் என்னது? ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷிஸ்னு சொல்லுவாங்க, சிற்றினங்களின் தோற்றம். அதில் வந்து இந்த இயற்கை தேர்வு கோட்பாட்டை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. டென்த்து அறிவியலில் உயிரியலில் சாப்டர் நைன்டீனில் இருக்குது. ஸோ ஜிகே வந்து அவ்வளோதாங்க, School Book Proof வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். இந்த கொஷின் வந்து ஸ்போர்ட்ஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிசி எக்ஸாம் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேர்ல்ட் கப் நடந்திருக்கு, அதனால இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. திரும்ப பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த செஸ்ஸை வச்சு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, இதுவும் ஸ்போர்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த ஒலிம்பிக்ஸை வச்சு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. பட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினாக இது இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே. ஸோ இதுவும் வந்து ஸ்போர்ட்ஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒலிம்பிக்ஸ் நடந்ததா, அஞ்சு பேர் வந்து இந்தியாவிலேருந்து மெடல் வாங்கியிருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ்லேருந்து நமக்கு இந்த பிசியில் கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த ஆகாஷ், அக்னி, நாக் இது வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஏவுகணை இது வந்து எங்கே வரும்னா டிஃபென்ஸில் வந்துடும், defence related current affairs. Next வந்து இந்த வந்தே பாரத் இந்த ட்ரெயினை வச்சு கேட்டிருக்காங்க. இதில் வந்து படுக்கை வசதி வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்தே பாரத் ரயில் வந்து ஐசிஎஃப் பெரம்பலூரில் வந்து தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து கரெக்டுன்னு நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸிமம் அதில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பண்ணலன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் ரொம்ப ரொம்ப ரேர் தான் இது வந்து தெரியறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தப்பு தான், அதில் படுக்கை வசதி இல்லை. ஆக்சுவலாக இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூஸில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ செப்டம்பர் அதுக்கு அடுத்து வந்து வர ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி படுக்கை வசதி வரப்போகிறதா. ஸோ இந்த மாதிரி கொஷின்லாம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ரஷ்யா வந்து இஸ்ரேல் மீது போர் தொடுத்துள்ளது, சீனா வந்து இலங்கை மீது போர் தொடுத்துள்ளது. இது வந்து இன்டர்நேஷ்னல் ரிலேட்டட் நியூஸ், இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க, இப்போ வந்து பிசி எக்ஸாமில் அறுபத்தஞ்சு எடுக்கணும்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இது முன்னாடி நடந்த பிசி எக்ஸாம்லலாம் sixty five out of seventy எடுத்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அதை நான் அப்படியே சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ண முடியுதான்னு பாருங்கள். பண்ணிங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் கரெக்டாக படிக்கிறீங்களா அப்படின்றத ட்ராக் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கட் ஆஃப் வந்து அறுபது, எப்படியோ அறுபது வந்துடும் கிட்டத்தட்ட கட் ஆஃப் நமக்கு. இப்போ அறிவியலில் ஒரு பன்னெண்டு கொஷின் கேட்குறாங்கன்னு வைங்க. சமூக அறிவியலில் இருபத்தெட்டு கேட்டிருக்காங்க. நடப்பு நிகழ்வுகளில் ஒரு அஞ்சு, டோட்டலாக நாற்பத்தஞ்சு வருதா? இந்த பன்னெண்டுமே வந்து அப்படியே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா அப்படியே நீங்கள் பன்னெண்டு ஸ்கோர் பண்ண முடியும். ஏதாவது ஒன்று வந்து சில்லி மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், லெவன் வச்சுக்கலாம். இங்கேயும் இருபத்தெட்டா இருபத்தி ஏழு வச்சுக்கலாம். இப்போ இந்த பொது அறிவில் வந்து இந்த அறிவியல் நமக்கு சோர்ஸ் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்கேருந்து கேட்பாங்கன்ட்டு. சமூக அறிவியல் சோர்ஸ் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்கேருந்து கேட்பாங்கன்னு. இந்த நடப்பு நிகழ்வுகள் நம்மக்கிட்ட சோர்ஸ் இல்லை. இந்த அஞ்சு மார்க்குமே வந்து நீங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து தான் வந்துடும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி ரெண்டு மூணு டாப்பிக்கை மட்டும் நல்லா படிச்சுக்கலாம். அஞ்சில் நீங்கள் ரெண்டே ரெண்டு மார்க் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எங்கே வந்து சோர்ஸ் இருக்கோ, எங்கே வந்து ஸ்கோர் பண்ண முடியுமோ அங்கே வந்து நீங்கள் நல்லா பண்ணிடணும். இங்கே வந்து நீங்கள் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு எடுக்க முடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணனா. இங்கே இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு எடுக்க முடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணால். ஆனால் இங்கே நீங்கள் இந்த ரெண்டுலேருந்து அஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும். இருக்கிற எல்லா சோர்ஸையும் நீங்கள் படித்தா கண்டிப்பாக அஞ்சு எடுத்துடலாம். பட் அதை வந்து நீங்கள் பண்ண வேணாம். கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாகவே விட்டுருங்க. அஞ்சில் நீங்கள் ரெண்டு போட்டாலும் ஓகே. ஆனால் இது ரெண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா பண்ணிடணும். இப்படி பண்ணீங்கன்னா பொது அறிவில் டோட்டலாக நாற்பத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்களா, நாற்பது வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம். கரண்ட் அஃபேர்ஸில் மூணு தப்பு, இங்கே ஒரு தப்பு, இங்கே ஒரு தப்பு, நாற்பது வந்துடுதா? உளவியலை தமிழ் வந்து அப்படியே ஸ்கூல் புக்லேருந்து கேட்குறாங்க, அப்படியே ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் எடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. மேக்ஸிமம் பிசி படிக்கிறவங்க எல்லாருமே தமிழ் மீடியம் தான், அப்படியே இந்த ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் எடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு கணிதம். கணிதம்ல ஆப்டிடியூட் ரீசனிங்னு ரெண்டாக பிரியும். ஒன்றுமே இல்லை, இந்த ஆப்டிடியூடில் வந்து சதவீதம், லாபம் நஷ்டம், நேரம் வேலை இதெல்லாம் இருக்கா? இதோட சோர்ஸும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக்கில் இருக்கிறத அப்படியே டேரெக்டாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இதோட ஸ்கூல் புக் ப்ரூஃப் கண்டிப்பாக போடுறேன். நெக்ஸ்ட் இந்த ரீசனிங்கில் வந்து இந்த திசைகள், அதுக்கப்புறம் ரத்த உறவுகள் இதெல்லாம் வரும். இது வந்து ஸ்கூல் புக்லேருந்து கேட்க மாட்டாங்க, பட் ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க. இங்கேயும் வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்படியே இருபதுக்கு இருபது எடுக்கணும். ஸ்கூல் புக்கை நீங்கள் பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக இருபது எடுத்துடலாம். நிறைய பேர் போன டைம் இதில் எடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக இங்கே ஒரு இருபத்தஞ்சு வருதா? எவ்வளோக்கு? அப்படியே இருபத்தஞ்சுக்கு. இல்லை ஒரு மிஸ்டேக் ஆகுதா பரவாயில்ல, இருபத்தி நாலு. இந்த மிஸ்டேக் எங்கே ஆகணும்? கணிதத்தில் தான் ஆகணும், தமிழ் ஆகக்கூடாது. பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியும் ஒரே எக்ஸாமாக தான் நடக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கணிதத்தை நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போட்டாலும் ஈஸியாக இருபத்தஞ்சு எடுக்கிற அளவுக்கு பிளான் பண்ணி பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக இப்போ வந்து எழுபதுக்கு அறுபத்தி நாலு வருது. இப்போது இதுக்கு அடுத்து நீங்கள் அறிவியலை கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ண பண்ண எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் ஆட் ஆகும்.
சமூக அறிவியலில் நல்லா பயங்கரமாக ரிவிஷன் பண்ணால் ஒன்று ஆட் ஆகும். நடப்பு நிகழ்வுகள் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் இந்த ரெண்டுலேருந்து மூணுக்கு கொண்டு வரலாம். அதுக்கு மேலெலாம் நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு டைமும் வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கே வந்து சோர்ஸ் இருக்கோ அங்கே ஸ்கோர் பண்ண பாருங்கள். எங்கே சோர்ஸ் இல்லையோ அங்கே வந்து ஸ்கோர் பண்ண வேணாம் நீங்கள், சரிங்களா? எல்லாருமே எங்கே மார்க் எடுப்பாங்களோ அங்கே நீங்களும் மார்க் எடுக்கணும். எல்லாருமே விடுறாங்களா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஆவரேஜாக எடுத்துக்கிட்டாலே, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணி படித்தாலே ஈஸியாக நீங்கள் வந்து டூ இல்லை த்ரீ எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து அறுபத்தஞ்சு ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா நடப்பு நிகழ்வுகளை நினச்சி டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் மீதி வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ பிசியோட புக் ப்ரூஃப் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிசியோட ஜிகே கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம், அதோட வீடியோ வரும். அதுக்கப்புறம் பிசியில் உளவியல் இருக்குல்ல, அந்த பார்ட்டில் வந்து மேக்ஸ் கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கேருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அந்த வீடியோ வரும். இந்த மாதிரி லைனாக உங்களுக்கு இந்த வீக் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் பிசி ரிலேட்டடாக. ஸோ Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணி சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.